விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வீரமும் தைரியமும் துணிச்சலும் அதிகமா இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது கட்டாயம் இந்த விருச்சிக ராசி தான். எவ்வளோ பெரிய சவால் வந்தாலும் அது எல்லாத்துலேயுமே ஜெயிச்சு வரக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். பெரிய லட்சியத்தை நோக்கமா வச்சிருப்பாங்க. நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடின உழைப்போட ஒரு மன உறுதியோட உயர்ந்த நிலை அடையணும் அப்படின்றதுக்காக போராடுவாங்க. மனசளவுல ரொம்பவே வலிமையானவங்க. இருந்தாலும் குழந்தை போல விளையாட்டுத்தனம் இவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். வாழ்க்கையில இவங்க சந்திக்காத கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய திறமை பெற்றிருப்பாங்க. இவங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக உணர்ச்சி பூர்வமான காரியத்தை எல்லாயுமே ஈஸியா சாதிப்பாங்க. இவங்களுக்கு செவ்வாய் அதிபதி அப்படின்றதால உடல் நலத்துல ரொம்பவே அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க. ஒழுக்கமானவங்க தான். நியாய அநியாயம் எல்லாத்தையுமே தெளிவா எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். தேலின் குணம் இருக்கிறதால இவங்க கிட்ட குறும்புத்தனமும் விஷத்தனமும் அதிகமாகவே இருக்கும். தனக்கு பிடிக்காதவங்கள அடிக்கடி கொட்டிட்டே இருப்பாங்க. பாக்குறதுக்கு அப்பாவி போல இருந்தாலுமே கூட விளையாட்டு போட்டியிலெல்லாம் முதல் இடத்தை இவங்க தான் பிடிப்பாங்க. பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். இவங்க எப்பயுமே யாருக்காகவும் தன்னுடைய குணத்தை மாத்திக்கவே மாட்டாங்க. தானா விரும்பினா மட்டும்தான் ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. மத்தவங்க செஞ்சா அது தவறு அப்படின்னு இவங்க கரெக்டா சொல்லிடுவாங்க. அதுவே தான் தப்பு செஞ்சாலும் அதை அப்படியே மறைக்கக்கூடிய குணம் இருக்கும். துப்பறியக்கூடிய தொழிலா இருந்துச்சு அப்படின்னா அதுல இந்த விருச்சிகராசி அன்பர்கள் திறமையா செயல்படுவாங்க. இவங்க கிட்ட பேசி யாரும் சீக்கிரமா ஜெயிக்க முடியாது. முன்கோபம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு ராசியாவும் இவங்க இருப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு தவறான விஷயத்தை யாராச்சும் பேசிட்டாங்க அப்படின்னா அது தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலுமே சரி முன்பின் பார்க்காம தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. இருந்தாலுமே இவங்களுடைய பேச்சுல எப்பயுமே ஒரு உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், நீதிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான். எத்தனை தோல்வி வந்தாலுமே அத்தனையும் தாண்டி ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காகவே விடாமுயற்சியோடு பாடுபடுவாங்க. அதுல வெற்றியும் பெறுவாங்க. சூரியன் உங்களுக்கு 12ஆம் வீட்டுல இருக்கிறதால நீங்க எதை செஞ்சாலுமே அதுல சில சில தடைகள் வரும். மனசு ரொம்பவே சஞ்சலப்படும். மன அழுத்தங்கள் உங்களுக்கு வரும். நீங்களா முயற்சி எடுத்து ஒரு விஷயத்த செஞ்சா கூட உடல் சோர்வடையும். அப்புறம் பாத்துக்கலாம், இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க விட்டுடுவீங்க. இருந்தாலுமே இந்த மாதத்துல 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். உங்களுடைய ஈகோ காயப்படும். அதில் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க எதைக்குமே நினைக்க மாட்டீங்க. முழு மூச்சா எந்த வேலையா இருந்தாலும் ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. செவ்வாய் உங்களுக்கு ராசி அதிபதி. அவர் ஆற்றல் மிக்க இடத்துல இருக்கிறதால அவருடைய சக்திகள் உங்களை வேலை செய்யற இடத்துலயோ, தொழில் செய்யற இடத்துலயோ, குடும்பத்திலேயோ நிறைய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. சமூகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா அனாவசியமான பேச்சுக்களை நீங்க குறைச்சிக்கணும். அதுவே ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்டுன்னு முன்கோபம் வந்துடும். அதெல்லாம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல வளர்ச்சியில போயிட்டு இருக்கும் பொழுது இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிடும். அதோட புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன வீட்டிலே இருக்காருங்க. அதனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் செய்யறவங்க புதுசா அக்ரிமெண்ட் போடுவீங்க. ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான முதலீடு இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரும். பணம் வந்துடும் அப்படின்னு நீங்க எந்த முயற்சியும் எடுக்காம விடக்கூடாது. உங்களுடைய முயற்சியை நீங்க முழுசா செய்யும் பொழுது உங்களுக்கு இது வரைக்கும் நீங்களா கொடுத்த விஷயங்கள் எல்லாமே நீங்க எவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த எஃபெக்டுக்கான பலன் கட்டாயம் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். எதை நினைச்சும் நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க வந்து எவ்வளோ வந்து பணம் கொடுத்துருப்பீங்க, யாருக்காச்சும் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வசூல் பண்றதுக்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கு. இது மாதிரி உங்ககிட்ட பணம் வரும்பொழுது அதுக்கான செலவுகளும் கூடவே வந்துடுது. அதெல்லாம் உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்க பயன்படுத்தணும். புத்திசாலித்தனமா முதலீடு பண்ணீங்க அப்படின்னா அது எதிர்காலத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசியில இருக்கிறதால காதல் எண்ணங்களும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஒரே நேரத்துல இருக்கும். திருமணம் ஆகாம குடும்பத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல வரன்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கான முயற்சியை தொடர்ந்து முன்னேறுங்க. திருமணமான தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்கும். நல்ல அந்யூன்யமா இருக்க போறீங்க. உங்களுக்கு சனி பகவான் 4ஆம் வீட்டுல இருக்கிறதால குடும்ப பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வீடு, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தா அது நிச்சயமா உங்களுக்கு தீர்ந்துடும். கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு பொது நபரை வச்சு நீங்க பண்ணுங்க. இல்லைன்னா கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா கோர்ட்டு கேஸ்ன்னு போயிடும். குடும்பத்துல சொத்து தகராறு இருந்தா அதை பேச்சுவார்த்தை மூலமா முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ராகு உங்களுக்கு 4ஆம் வீட்டுல இருக்கிறதால எதிரிகள், போட்டியாளர்கள் யாருமே உங்களை ஜெயிக்க முடியாது. அதே நேரத்துல ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தல அப்படின்னா நீங்க வெளியே நடக்க முடியாத மாதிரி உங்க வீட்டுக்குள்ளேயே உங்களை முடக்கி வச்சுக்கோங்க. பெட்லயே படுத்திருக்கக்கூடிய சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல நீங்க அதிகமான கவனத்தை எடுத்துக்கணும். கேது உங்களுக்கு 12ஆம் வீட்டுல இருக்கிறதால ஆன்மீக ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். கெட்ட கனவுகள் எல்லாமே குறையும். கடவுள் பக்தியால உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு மாதம் ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ கட்டாயம் போயிட்டு வாங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோவில் ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் உங்க வீட்டிலேயே உங்களுடைய குலதெய்வத்தை பூஜை அறையில வணங்குங்க.
இல்லை பக்கத்துல இருக்க கோவிலுக்கு மாலை நேரத்துல போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் நிகழும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல சுய நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடவடிக்கை மூலமாக அதை நல்லபடியாக மாற்ற முடியும். பணம் மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அனாவசியமான செலவுகளை தவிர்க்கிறதுக்கு நீங்க நீண்ட தூரம் பயணங்களை ரத்து செய்யலாம். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம், தொழில் வளர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்க போகுது. தலைமையில உங்களுக்கு செல்வாக்கு வளரும். குடும்பத்துல சில சங்கடங்கள் இருந்தாலுமே அதெல்லாம் உங்களால ஈஸியா சமாளிக்க முடியும். சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதால எல்லாத்துலயுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்க வளர்ற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். உங்களுடைய புதிய சிந்தனைகள், ஐடியாக்கள் எல்லாமே செயல்படுத்தக்கூடிய நேரம் தான். உங்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வாக்கு, முயற்சி இது எல்லாமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு பணம் உங்களுக்கு சேரும். தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் கடினமான சூழ்நிலைகள் இருக்கலாம். இருந்தாலுமே அதையெல்லாம் நீங்க ஈஸியா சமாளிச்சு மீண்டு வருவீங்க. குடும்பத்துல சின்ன சின்ன புரிதல்கள் தவறா இருந்தாலுமே மீண்டும் குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1, 2, 4, 8, 9ங்க. அதிர்ஷ்டகரமான தேதிகள் வந்து 6, 12, 18, 24. அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னா அரக்கு, நீலம், சாம்பல், காவி நிறம். அதிர்ஷ்டமான மலர்கள் வெள்ளை, ஜாதி புஷ்பம், சிவப்பு செம்பருத்தி. அதிர்ஷ்டகரமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டகரமான நாள் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமைங்க. இந்த உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபாடு பண்ணலாம். கட்டாயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழும். எதை நினைச்சும் நீங்க கவலைப்பட தேவையில்ல. மாதத்துல ஒரு முறை வரக்கூடிய பிரதோஷத்தை வழிபாடு பண்ணுங்க. 2 முறை வரும். அதுல சனி பிரதோஷமா இருந்தா உங்களுக்கு சிறப்பு, ரொம்பவே சிறப்பு. 3 சனி பிரதோஷத்துல நீங்க வந்து வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்வெஜ் வந்து பிரதோஷ நாட்கள்ல தவிர்த்துட்டு சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வருங்க. மாலை நேரத்துல 3 முறை கோவிலை வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலும். அமாவாசை தினத்துல எப்பவும் போலதான் நீங்க வந்து அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பதிவுல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த பதிவிலும் சொல்லிடுறேன். குலதெய்வ வழிபாடு நீங்க அமாவாசை அன்று பண்றது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சிறப்பு. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஈஸியா கடந்து வந்துட முடியும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உங்களுக்கு கஷ்டம் வருது, செயல்படவே முடியல, முடங்கி கிடக்குறீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க வெளியே வரணும். அதனாலேயே உங்களையே அறியாம உங்ககிட்ட பேசுறவங்க கிட்டையும் நீங்க தனியா இருக்கும்போது ஏதாச்சும் புலம்பிட்டே இருக்கீங்க. அது வெறும் வாய் வார்த்தை மட்டும் கிடையாது, மனசுல இருக்கக்கூடிய அத்தனை வலிகளும் உங்களுக்கு புலம்பலா வெளியே வருது. யாராவது ரெண்டு வார்த்தை ஆறுதலா பேச மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்குறீங்க. மனசும் உங்களுக்கு அலைப்பாயுது. இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னா நீங்க என்னைக்குமே வருத்தப்பட்டு உடைஞ்சு போகாதீங்க. நம்பிக்கையோடு இருங்க. மனசை தைரியப்படுத்துங்க. நீங்க யாரை முழுசா நம்புனீங்களோ அவங்க தான் உங்களுக்கு ஒரு பெரிய காயத்தை கொடுத்துருப்பாங்க. நீங்க இது வரைக்கும் மனசறிஞ்சு நீங்க யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தை பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் எத்தனையோ முறை நீங்க பணத்தை இழந்திருக்கலாம், நிம்மதியை இழந்திருக்கலாம், இல்ல உணவு இழந்திருக்கலாம், தூக்கத்தை இழந்திருக்கலாம். இன்னும் சொல்லப்போனா உங்களுடைய குடும்பத்தையே மறந்துட்டு நடப்பணமா நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். நீங்க மட்டும் இந்த ஓட்டத்தை நிறுத்திட்டா உங்க குடும்பம் என்ன ஆகும்? உங்களுக்காக நீங்க எதையும் செஞ்சுக்காம மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்காக செய்யறது எல்லாராலையும் முடியாது. சும்மா பேச்சுக்கு வேணா சொல்லலாம், நான் எல்லாருக்கும் நல்லது செய்யறேன் அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே இதுக்கெல்லாம் துணிச்சலும் தாராளமானசும் கட்டாயம் வேணும். இந்த விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் நேர்மையா தான் இருப்பீங்க, நேர்மையா தான் நடந்துக்கிறீங்க. அதையே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. கட்டாயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழும். எதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம். இந்த பதிவு விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.